A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் முன்னால் தான் நிற்கிறேன். உண்மையில் பிட்டுக்கு மண் சுமந்த பெருமான் வந்து இந்த கொக்கட்டிச்சோலையில் தான் உரை கொண்டிருக்கிறார். அது சம்மந்தமான ஒரு இந்த கோயிலை பற்றிய ஒரு காட்சி தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியையும் பாருங்கள். கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயம் வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கை உலக புகழ் பெற்ற இந்த ஒரு ஆலயம் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் இதில் இருக்குது. கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வரலாறும் இந்த தேர் திருவிழா வந்து மிக சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. நீங்கள் அண்மையில் கூட இந்த தேர் சில்லு வந்து புதஞ்சு இழுக்க இல்லாமல் இருந்து இப்போ இந்த ஒரு கொஞ்ச நேரத்தால் அது இறைவனுடைய அருளால், அந்த சிவனுடைய அருளால் வந்து தொடர்ந்து அந்த இடத்துல நாங்கள் அந்த தேர் இழுக்கப்பட்ட ஒரு வரலாறுகள் வந்து அண்மை காலமாக செய்திகள் பரவினது. உண்மையில் இந்த கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் அந்த பிரபல பாடல்கள் கூட இந்த கொக்கட்டிச்சோலைக்குத்தான் எழுதப்பட்ட பாடல். உண்மையில் இந்த கோயில் வந்து அருமையான ஒரு அமைப்பை கொண்ட இந்த கோயில். இப்போ நான் உள்ளுக்கு போய் காட்டுவோம். இந்த ஆலயத்துக்கு உள்ள நாங்கள் இப்போ நுழைகிறோம். உண்மையில ஒரு பிரசித்தி பெற்றமான ஒரு கோயில். அந்த ஆலயத்தினுடைய இடத்துல நாங்கள் உள் செல்லுகின்றோம். அந்த அமைப்புகள் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு காட்ட இருக்கும். வந்து இந்த விளக்க ரோடினம் வடிவாக கொளுத்துங்க. நல்ல நெருப்பு சுட்டுது. இந்த கோபுரங்களையும் பாருங்கள், அழகான முறையில் இந்த கோபுரம் இருக்குது. ஒரு இப்போ அப்படியே வரும். ஸ்தம்பம் எல்லாம் வெளியில தான் இருக்குது. நான் அதை எடுக்கிறேன். உள்ளுக்கு அனுமதி இல்லைன்னு தான் சொன்னவ. பாப்போம், உள்ளுக்கு அந்த அனுமதிக்கு நாங்கள் கட்டுப்பட வேணும். அது இந்த கட்டுப்படுத்தி அவரோட தலைவரோட அதை கதைச்சிட்டோம்னு சொன்னால் முடிஞ்சால் வேறு கேட்டுட்டு செய்வோம். இல்லாட்டி அந்த உள்ளுக்கு எடுக்கிறத நாங்கள் நிப்பாட்டலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு ஆலயத்தில் நடக்கின்ற உண்மையான ஒரு கட்டுப்பாடுகளை நாங்கள் மதிக்க வேணும். மதித்து நடந்ததை நாங்களும் அந்த ஆலயத்தினுடைய சைவத்தை பின்பற்ற ஒரு ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதை நாங்கள் நம்ம வரலாறு ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு தலம் தான் இந்த தலம். அதன் கட்டுப்பாடுகளுக்கு நாங்களும் கட்டுப்பட்டு இந்த ஆலயத்தினுடைய வெளி இதைத்தான் நாங்கள் செய்கிறோம். இது தேரோட்டம் அன்னதான சபை, தான்தோன்றீஸ்வரர் ஆலயம், கொக்கட்டிச்சோலை. ஐயா, இந்த எனக்கு கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வரலாறு இருக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறை சொல்லுங்க எங்களுக்கு.
கொக்கட்டிச்சோலை தாந்தோண்டீஸ்வரர் ஆலயம் இன்றைக்கு 3000 வருடத்துக்கு முதல் தோன்றியது.
ம்
இது வட இந்தியாவை ஆண்ட குகசேன மன்னனின் மகள் உலகநாச்சி உலகநாதன் இலங்கைக்கு வந்து தான் சிற்று அரசு புரிய வேணும் என்று சொல்லி இங்கே உள்ள காட்டு நிலங்களை திருத்தி நான் தூசி போக்கி வரக்குள்ள முல்லால மரத்தில் இருந்து முல்லால மரத்தை தறிக்க அதிலிருந்து உதிரம்பாயிரத்தை கண்டு அதிசயப்பட்டு வேடர் உலக நாச்சியாரிட்ட முறையிட அவ வந்து பார்க்கும்போது அடிமரத்தில் லிங்கம் இருந்து வெட்டுப்பட்டு ரத்தம் ஓடுறதை கண்டு அது மற்றவங்கள கண்ணுக்கு தென்படாமலுக்கு அந்த லிங்கம் இருந்ததால் தன்னை மேலாடை எடுத்து மறைச்சி கட்டி வச்சிட்டு அதுக்கு கொத்துப்பந்தல் போட்டு பூசை செய்ய ஆரம்பிச்சாவு. தன் தம்பி உலகூர்நாதனை இந்தியாவுக்கு அனுப்பி பூசைக்குரிய திரவியங்களை அங்கிருந்து வரவழைச்சி கொத்துப்பந்தல் போட்டு பூசை செய்து பிறகு மண் கோயில் கட்டி கற்கோயில் கட்டி இந்த லிங்கத்தை கண்ட காலம் கலி பிறந்து 2200 இரண்டாண்டு சென்ற பின்பு என்று சொல்லப்படுகிறது.
ம்
அந்த அதிலிருந்து அவ இந்த கோயிலை கட்டி இந்த கோயிலை வச்சு பரிபாலிக்கிறதுக்கு குடிசனங்கள் வேணும் என்று சொல்லி இந்தியாவுக்கு போய் ஒரிசா தேசம், சிங்க தேசம், வங்க தேசம், கலிங்க தேசம், மல்லியாட்சணபுரம், திருப்பெருந்துறை, காரைக்கால் இந்த நாடுகளில் இருந்து குடிசனங்களை கொண்டு வந்து குடியமர்த்தி இதை இன்ன முறையாக பரிபாலனம் செய்து இதை நடத்த வேணும் என்று சொல்லி கட்டளையிட்டது.
ம்.
அதுபோல இன்றும் நடந்து வருகிறது.
இப்போ இது இந்த கோயில் இப்போ வழி நடத்துறது வந்து ஒரு பரம்பரையாக நடத்துறதா இல்லாட்டி பூச பரம்பரையா இல்லை?
ஓ, பரம்பரை பரம்பரை பரம்பரை.
ஆ
அங்கே உலக நாச்சியார் கொண்டு வந்த இந்த சிங்க தேசம், வங்க தேசம், கலிங்க தேசத்தில் இருந்து மூவேந்தர்கள்ற பரம்பரையும் கொண்டு வந்தவர்.
ம்.
அதில் சோழ பரம்பரை தலைவராகவும், பாண்டியர் பொருளாளராகவும், சேரன் செயலாளராகவும் இருந்து நடத்தி வந்தது. மற்ற இது இங்கே கொண்டு வந்த ஏழு குடி முற்குகர், இந்த ஏழு குடியும் ராஜ பரம்பரை.
ஆ ராஜ பரம்பரையா.
கருணையும் கடலாம் காலிங்கராயன், குறும்பரை அடக்கும் கொங்கணராயன், மதம்புலி என்னும் மகாகோவலராயன், சித்தத்தை அடக்கும் தென்னவராயன், சகமெல்லாம் போற்றும் செம்பகராயன் என்று சொல்லி ஏழு குடி ராஜகுடிகளில் கொண்டு வந்து அவங்க 7 பேரும் இந்த இவங்கள் 3 பேரும் மூவேந்தர் 3 பேரும் தலைவர், செயலாளர், பொருளாளராகவும், மற்ற குடிகள் அதோடு சேர்ந்து 4 குடிகளும் 7 குடிகளும் சேர்ந்து இதை நடத்த வேணும் என்று சொல்லி இந்த இது கோயில் தொண்டு புரிகிறதுக்காக காரைக்கால் மருங்கூர் இருந்து வேளாளரை கொண்டு வந்து அவங்க இந்த தொண்டுகள் எல்லாம் புரிய வேணும் என்று சொல்லி கட்டளையிட்டது.
ம் ம்.
அதுபோல் இன்று நடந்து வருகிறது.
இன்றைக்கும் அதே பரம்பரையில் உள்ளதை அந்த ஆட்சி செய்த நல்ல அருமையான சோதனை.
ஓ, நடந்து வருது. ஓ,
வேற என்ன இந்த இதில் புதுமையான அதுகள்?
புதுமைகள் இப்படி இருந்து வார காலத்தில் இந்த ஒல்லாந்தர், போர்த்துகீசர், டச்சுக்காரர் இலங்கையை கைப்பிடிச்சு இங்கே உள்ள சைவ கோயில்களை உடைச்சி கிறிஸ்தவ கோயில்களை உண்டு பண்ணி வந்தவங்க.
ம்
இங்கேயும் இந்த கோயிலை இடிக்க வர இங்கே அந்த நேரத்தில் இருந்த குருக்கள் இது உண்மையான ஸ்தலம், இதை இடியாதங்க என்று சொல்லி மண்டாட்டமாக கேட்க, இது உண்மையான ஸ்தலம் என்றால் இந்த கல் நந்தி புல்லுண்ணுமா என்று கேட்க, ஓம் புல் உண்ணும் என்று சொல்லி அவர் கொஞ்சம் அருகம்புல் எடுத்து இந்தா நந்தா என்று சொல்லி கூப்பிட அது உயிர் பெற்று எழுந்து வந்து புல் வேண்டி சாப்பிட்டு வால் முறுக்கி சாணம் விட்டு மூத்திரம் பேஞ்சி இந்த வெள்ளைக்காரனை பார்த்து முக்கி உருமை அவன் பயந்து ஓடிட்டான்.
ம் ஆ ம் சார் ம் ஓடிட்டேன். அதான் வரலாறு தான் அந்த கோயில் இதில் எனக்கு படமாக வரையப்பட்டிருக்கு.
ஓ, வரையப்பட்டிருக்கிறது.
நன்றி ஐயா. இப்போ தகவல் அதை பற்றி தான் கேட்க வரேன்.
மற்றது இதில் 3 தேர்கள் இருந்தது. அதில் ஒரு தேர் உற்சவ காலத்தில் ஏதோ குற்றம் தாங்க இல்லாமலுக்கு போய் பின்னுக்கு இந்த ஆற்றுல இறங்கிட்டு பாவியில் இறங்கி மறைஞ்சு.
ம். ஆனால் அண்மையில் கூட போன ஆண்டு கூட அந்த சில்லு வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சு கொஞ்சம் டைம் நேரம் எடுத்தது.
ஓ ஓ
அந்த உரிய நேரம் பெற தண்டவாளில் அந்த அசைஞ்சதாக நாங்கள் அண்மை செய்திகளாக பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ஓ ஓ
உண்மையில் அற்புதங்கள் புரிகின்ற இந்த தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் வந்து அந்த பிட்டுக்கு மண் சுமந்த கதை வந்து இந்த கோயிலோட தொடர்பு வந்தது.
தொடர்பு என்று இல்லை, ஓ பாட்டாக எழுதிட்டாங்க.
இந்த சும்மா பாட்டாளினது. இன்றைக்கு இருக்கிற அந்த உலக புகழில் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானான அந்த பாடல் வந்து உண்மையில உலகம் எங்கும் அதை ஒலித்து கொண்டிருக்கிறது.
உலகம் முழுதும் கேட்டு
புதுவை ரத்னதுரையால் இயற்றப்பட்ட அந்த பாடல், சாந்தன் அவர்களால் அந்த பாடப்பட்ட பாடல் வந்து இன்றைக்கு உலகம் உள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள சகல கோவில்களிலும் இந்த பாடல் ஒலிக்கும் என்ற அந்த நல்ல ஒரு செய்தி எங்களுக்கு உண்மையில எனக்கு கூசுது.
முழுதும். ஓ ஓ
அது ஒரு வரலாறு, அதுவும் ஒரு வரலாறாகத்தான் இருக்கு,
அந்த பாட்டும் தாந்தோண்டீஸ்வரனும் ஒன்றாக இணைஞ்சிட்டு
இணைஞ்சிட்டு அந்த பாட்டுன்ற அதை எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்கலாம். ஆனால் அதே மாதிரி ஒரு பாடல் வந்து உண்மையில ஒரு அதை திருஞான சம்பந்தர் வந்து திருக்கேதீஸ்வரத்துக்கு தேவாரம் பாடின மாதிரி தான் இந்த பாடலை நான் கருதுகிறேன். உண்மையில அந்த பாடல் வந்து எல்லா இடங்களும் ஒலிக்கல இந்த தாந்தோன்றீஸ்வரர் கொக்கட்டிச்சோலை என்ற பெருமை வந்து உலகத்துக்கு இப்பவும் எடுத்து காட்டிக்கான்ற இருக்கிற ஒரு வரலாறுல அதுவும் ஒரு இடம் பிடிச்சதுல ஒரு பெரிய சந்தோஷமாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எடுத்துக்காட்டாக இருக்கு.
நன்றி ஐயா.
நன்றி.
உள்ளு கிடக்கட்டாங்க. வரலாறு வந்து உண்மையில் ஒரு அருமையான வரலாறை எங்களுக்கு தந்திருக்கிறேன். உண்மையில நீங்கள் உங்களோட வாட்டில் அந்த கோயிலின் வரலாறு சொல்லாமல் இங்கே உள்ள பெரியவர்கள் இந்த ஆலயத்தினோட சம்மந்தப்பட்டவர்களோட அந்த வரலாறை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் சரியான தகவல் உங்களுக்கு தருவினம். உண்மையில் இந்த கோயிலுக்கு இப்போ நான் வந்தது இப்போ சில தடைகளை அவர்கள் சொல்லி இப்போ எனக்கு அனுமதி தந்திருக்கணும் உள்ளுக்கு எடுக்க சொல்லி. உண்மையில் உரிய அனுமதி பெற்று உங்களோட ஆலயங்களில் வந்து அவர்களுடைய அனுமதியை பெற்று நீங்கள் இந்த ஆலயத்தை நீங்கள் பதிவு செய்யலாம். ஆனால் சரியான ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள். இது உண்மையில ஒரு நல்ல விஷயங்கள் வெளியில் போய்க்கல இது சரியாக இருக்குமன்றதை சொல்லிக்கொண்டு உள்ளுக்கு நாங்கள் எடுப்போம். இது வந்து உண்மையில் ஒரு வரலாற்று புகழ்பெற்ற அந்த தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய வரலாறு உங்களை பார்த்தீங்க. அது இந்த உள்தோட்டம் தான் இது. ஆனால் நாங்கள் உள்ளுக்கு ஒரு அனுமதிகள் வந்து கேட்டுத்தான் செய்யணும். உண்மையில் அது நல்ல விஷயம். எந்த விஷயமும் நாங்கள் அனுமதிகளை பேட்டி செய்கிறது நல்ல.
ஃபுல்லாக விளங்குதல்ல.
விழாங்க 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 விழாங்க.
இந்தியாவில் போய் நின்று வளைஞ்சு பக்கத்தை.
நான் போன முறை திருவிழாவுக்கு வந்து ஆலயத்தின் வரலாறுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. உண்மையில் ஆலயத்தினுடைய உள்தோட்டம் மூலஸ்தானம் எடுக்காமல் அந்த உள்தோட்டத்தை மட்டும் நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்திருந்தோம். நீங்கள் நேராக வந்து இந்த ஆலயத்தை வந்து பார்வையிடலாம். அழகான முறையில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானா அந்த கொக்கட்டி சோலையிலே வருவா.